அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகிழ்ச்சியான செய்தியை கேட்கும் போதும் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் போதும் ஓதும் துஆ. அல்லாஹு அக்பர். ஆதாரம் புகாரி 3348இலும் 4741இலும் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், அல்லாஹு மிகப்பெரியவன். நாம் ஒவ்வொரு மகிழ்ச்சியை கேட்கும்போது அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் மிகப்பெரியவன். மகிழ்ச்சியை நம்ம அனுபவித்துக் கொண்டு இருக்கும் போதும் அல்லாஹு அக்பர், அவன் பெரியவன் என்று சொல்லும் பொழுது மேலும் மேலும் நமக்கு மகிழ்ச்சியை அல்லாஹு தரக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் இதை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகள் அடையும் பொழுது இதை கூறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.